அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு காலையில் எங்கே கிளம்பியிருக்கோம்னா கம்பத்துலேயே ரொம்ப ஃபேமஸான சுருளி ஃபால்ஸுக்கு தான் வாங்க போகலாம். அத்தா வாங்க கூப்பிடு, வண்டி ஓட்டுங்க.
வாங்க.
சொல்லு, எங்கே போகணும்?
வந்து விட்டுங்க. எங்க போ?
ஃபால்ஸுக்கு போகிறோம்.
பரவாயில்லையே, நான் வைக்கிறேன், உட்காரு.
எங்கே போகிறோம்?
கர்நாடகா
தேங்காய் சாப்பிட வந்துச்சா?
அத்தா வா.
வாங்க, வந்து விட்டுவாங்க.
ஆ வாங்க அத்தா சொல்லு.
வாங்கட்டா.
தெரியல. ஏன் அத்தா
இந்தா இந்தா, அத்தா வரட்டும், அத்தா வரட்டும்.
அண்ணே அந்த கதவு மூடி இருக்கான்னு பாருங்க.
என்ன கதவுமா?
மாமிக்கு பக்கத்துல இருக்கே அந்த கதவு அப்படின்னு உட்காந்துருக்கல.
எங்கம்மா அத்தா
போயிட்டோங்க.
எங்கே போனாங்க?
அந்த ஹோட்டல்
நீ எங்கே போற? ஃபால்ஸ் போற, சுருளி ஃபால்ஸ் சொல்லு.
குள்ளி பாய்ஸ் போதும்.
சுருளி ஃபால்ஸ் போகிறோம் வாங்க, நீங்களும் சொல்லு.
எனக்கு இங்க இருந்து காத்து.
உங்க அம்மாவோட ஆசை நிறைவேற போகுது.
அத்தா அது படுத்து பட்டு என்ன வந்து
படத்துக்கு படத்துக்கெல்லாம் போகலம்மா, சொன்னா போகலன்னு சொல்லிட்டு போவேன்.
படத்துக்கு போனீங்களா? அதெல்லாம் போக மாட்டாங்க அவங்க. அவங்க என்கிட்ட சொல்லாம மாட்டாங்க.
போலீஸ்கார வேற என்னன்னு தெரியல, ரெண்டு மூணு நாள் ஃபுல் செக்கிங் செக்கிங்கா இருக்கு, யாரு கதவும் அடைக்கல.
ம் ஏன் கடந்த மடைக்கல?
அடா இதோ பார்த்து பாப்பா இருக்கு கையில.
ம் நல்லா அடைங்கத்தா. விடு விடு.
ஓட்டுற வண்டி வந்து கத்துக்கிறேன்.
யாரு பைக்கெல்லாம் ஓட்டம்.
அம்மா பைக்ல ஓட்டுவேம்மா.
இந்த பேர் வாடி போய் அந்த வண்டியா
ம் பாரு, எங்க வீட்டுக்காரர்
இதுக்குள்ள போங்க,
எடுத்துட்டு எதுக்குள்ள போக?
விட்டு கொடுக்க மாட்டாரு.
செடிக்குள்ள
சரி நீங்க அப்ப யாசினி வண்டியில வந்துரு.
யார் வண்டி ஓட்டுவா?
கூட்டிட்டு வந்து இடம் இல்ல, அவுத்து விடுன்னு தெரியும்.
ஆமா
சேலரி வண்டி ஓட்டுறதுக்கு சேலரி தரணும்ல.
காசு எடுத்து
இல்ல இடையில என்ன எங்க அவுத்து விட்டோம்?
ஆ
அப்புறம் என்ன, நீ இதை பேசுறீல பொண்டாட்டி புருஷனா?
நான் சொன்னேனா என்ன ஏன் பொண்டாட்டி
ஏம்மா எப்பா நீ நியாயமா பேசுங்கப்பா. வண்டி ஓட்ட டிரைவருக்குன்னு சம்பளம் இருக்குல்ல.
இது அங்கேயே பேசியிருக்கணும்லம்மா.
இப்படி காசு
ஆ, பேசு.
நீ அங்கேயே பேசியிருக்கணும்ல.
இப்படி காசு
ஆ புது அதெல்லாம் நாங்க திடீர் திடீர்னு தான் சொல்லுவோம்.
ஆ.
உங்களுக்கு அந்த அப்படி மானம் கட்ட உடம்பு நாங்க வரல.
இப்படி பேசுறாங்க பாருமா அத்தாவ.
லீவ் போட்டு கொடுக்கல என்ன
ஆமாலு
போமா சுருளிக்கு போமா தங்கம்.
ஏண்டி
ஏன்
அக்கா சொல்லுது
லீவ் போட்டு கொடுக்கல?
டீ குடிக்கலையா தங்கம்? வாங்கி தரேன்.
பாவம் அம்மாடி தங்கத்துக்கு தீ வாயில சங்குல வச்சு இருபது சென்டை விட்டுருங்க,
இருபது சென்டா
ம்
பத்தா குறைக்கு தென்னா ரெண்டு கார் வாங்கலாமே.
தங்கம்னா மனசுல தங்கம் தான். எங்க ஆலியா? எங்க ஏமா பின்னாடி விட்டீங்க?
ஆளிய வழி மீறி இடி ஊத்தி காத்துட்டு இருக்கு.
நீங்க என் பிள்ளைய திட்டிக்கிட்டே இருக்கீங்கம்மா.
ஏமா
என்னம்மா ஆலியா?
மோ
நாங்க முன்னாடியே இருந்துக்கிறோம்மா, நீங்க உங்க
கசமா
உங்க ரேடியா போட போறீங்கண்ணா?
வழியிலே இருங்கம்மா.
கசமா
வண்டி பார் முன்னாடி ஓட்டுறது கம்மிப்போமா?
தர்மத்துக்கு ரொம்ப சீரியஸா இருக்கும்.
சுருளி ஃபால்ஸ் போலாமா?
சரி,
நான் திடீர்னு ஊருக்கு போற வழி
அப்படின்மா
திடீர்னு ஊருக்கு போகணும்னா இங்க போயிட்டு நைட்டு போயிட்டு நான்
சுருளிப்பட்டு கிராமம் என்னப்பா?
என்ன போகணும்?
இன்னும் உள்ள போகணுமா?
ஆளியெல்லாம் வேண்டாம்.
அப்புறம்
ஆடுறியா?
ஆலமரம்.
ஆடுறியாடி?
என்னம்மா சொன்ன? ஜாலியா? எங்க போறீங்க சொல்லுங்க. ஃபால்ஸ் போற சொல்லு. மருதா நீங்க காணோம். கம்மல் ஆறிச்சா? ஆறிச்சா?
அது ஒரு நாள் என்ன வைக்கிறது?
இல்லம்மா வச்சுட்டேன். காலைல காலைல மருதாணி வலிக்குதா? இனிமே வைக்க வேணாம். ம் ஞாஸ் போடுன்னு அம்மா வச்சேன். என்னது அது? என்னது அது தங்கம்? வண்டி போகுதா? திராட்சை தோட்டம் போலாமா? ஆ போலாம். அத்தா நல்லா வண்டி ஓட்ட சொல்லு. வண்டி ஓட்டுங்க அத்தா. அதெல்லாம் ஆன் பண்ணக்கூடாது, அப்புறம் அவ்வளவுதான் வண்டி நின்றும். என்னம்மா? ஆ ஆமா எலி இருக்குது, திறக்க கூடாது, எலி இருக்கு.
அந்த தோட்டம் தான்
இப்ப திராட்சை தோட்டமா இருக்கு பாரு. என்னப்பா அந்த தோட்டமா போனோம்?
அந்த தோட்டம் தானடி? பாரு,
ஆமா ஆமா அந்த தோட்டம் மாதிரிதான் இருக்கு.
அந்த பில்லர் இருக்கு
சாமிகளை உள்ள போய் பார்க்கணும்ல.
வரையில பாரு, இந்த தானே இருக்கு பாரு, கண்ணு தெரியலையா?
ஏப்பா இங்க இருந்து பார்த்தா தெரியாதுப்பா முந்திரி தோப்பு. காட்டு வைப்பீங்களா?
பாட்டு
கொலஸ்ட்ரால் அதிகம் உனக்கு.
இந்த அருவி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து கொஞ்சம் கிட்ட தான். போகிற வழி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா திராட்சை தோட்டம் இருக்கும்ல, அதான் இருக்கும். அப்புறம் தென்னை மரம், மாமரம் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். காரில் போகிறத விட பைக்கில் போகிறது ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு மாதிரி ஜில்லுன்னு, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சுருளிக்கு வந்தாச்சு.
சொல்லி வந்துச்சு.
வண்டியை பார்க்கிங்கில் போட்டுட்டு நெக்ஸ்ட் உள்ளே போக வேண்டியது தான்.
எவ்வளோ பெரிய விழுதா இருக்கு பாருமா.
கூட்டம் பத்தியா?
ஆலமரமா?
வெயிலே அந்த குளிக்க
இறங்கலாம் இறங்கலாம், வண்டி நிறுத்தணும்ல.
திருவிழா, கோயில் திருவிழா இருக்கு.
என்ன கோயிலு? வீரபாண்டி கோயிலா?
இதே வாடை இங்க ஒரு நாள்
ஆ
வீரபாண்டி கோயிலா?
அந்த ஐஸ் இது மட்டும் ஊதி மட்டும் வாங்கினே ஊதியோட வச்சிருந்தேன் இங்க தானே.
ஏதாவது வாங்கினீங்கன்னு வச்சுங்க, அப்புறம்
வாங்க வாங்க வாங்க, அது வேணுமா?
எங்க விட்டாங்க?
அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அக்காவுக்கு செம்ம சண்டை போல் இருக்குது.
செம்மையா ஃபைட் நடக்குது அப்படின்னு.
சண்டே.
என்ன சண்டை ஓடுறாங்க, இந்த கிளி கிளிக்கிறாங்களே, எந்த ஊருக்காரையாரு? என்னடி
முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கடை பார்த்தீங்கன்னா நிறையா இருந்துச்சு. குழிப்பணியாரம், வடை, ஃப்ரூட்ஸு, மாங்காய் அது எல்லாமே இருந்துச்சு.
நிறைய கடை இருக்குல்ல அப்படின்னு.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போகவே முடியாது. நம்ம என்ட்ரு ஆனோடனே குரங்கெல்லாம் வந்து பிடுங்கிட்டு போயிடும். அதனால் உள்ள எந்த திங்ஸுமே நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். அது கூட கவரில் இருந்தால் பிடுங்கிட்டு ஓடி போயிடுது குரங்கு. என் முன்னாடி போகிறவங்க பாவம், அப்போ தான் மாங்காய் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்தாங்க.
கையில இருந்தா புடுங்கிரும்
இவங்க எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. இவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இந்த அக்கா தான் பாவம் ஃபுல் மாங்காய் வாங்கிட்டு வந்தாங்க, அம்புட்டையும் பிடுங்கிட்டு போயிடுச்சு குரங்கு. ஆலியா குட்டியும் அஃப்ரா குட்டியும் ஆனால் குரங்கை பார்த்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. நீங்களும் அப்படியே என் கூட வாங்க.
காளியம்மா என்ன இருக்கு?
உங்க சண்டை போடு.
குரங்கு சண்டை போடுது. இல்ல தெரிய மாட்டேங்குது குரங்கு.
எப்படி தொங்குதுன்னு
எங்கடி?
தொங்குது பாருங்களா மரத்துல.
ஆமா, ஃபுல்லா குரங்கா தான் இருக்கும். இஸ்லாமா குரங்கு பாத்தியா? பாத்தியா? கூப்பிடு மங்கி கூப்பிடு. வா கடி அஃப்ரா கடி. நல்லா அமைதியா இருக்கணும். சாப்பிடுவியா? பாரு விளையாடுறதுக்கு இடம் இருக்கு பாரு. ஊஞ்சல் இருக்கா? ஊஞ்சல் இருக்கா?
அம்மா அலௌட் கிடையாது, ஏன்னா நிறைய குரங்கு உள்ள இருக்கிறதுனால.
என்னம்மா என்ன திட்டுலாம் இல்ல, நம்ம கையில எடுத்துட்டு வரோம்ல அந்த ஃபுட்டை தான் பிடுங்கிரும்.
கொடை ஆ
இந்த ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் இருக்குது. முன்னாடி டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போக வேண்டியது தான். ஆனால் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். கொஞ்சம் தூரம் இல்லை, கொஞ்சம் நிறையா தூரம் தான். நம்ம அஃப்ரா குட்டியும் சரி ஆலியா குட்டியும் சரி ரொம்ப நடந்து வந்தாங்க. அஃப்ரா குட்டியால் கொஞ்சம் தூரம் நடக்க முடியல, அம்மா தூக்குங்க தூக்குங்கன்னு சொன்னேன் சொன்னா. மாஷால ஆலியா குட்டி வந்துட்டு நல்லாவே நடந்து வந்தா. நானும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸுக்கு வந்ததில்லை, அம்மா வந்திருக்காங்க.
சவுண்டு விடுதுன்னு. பூச்சி தான், பூச்சி தானம்மா அது.
நான் ஃபஸ்ட் டைம் வந்தனால எனக்கும் அவ்வளோவா தெரியலை.
அது கை பிடிச்சிக்கோ. ஆ தட்டிட்டா பிடிச்சிக்கோங்க. ரெண்டு பேரும் கை பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. டைம் ஆகுது போவோம். மண் இருக்கா அவ கையில்? சரி அம்மா மாமி கை பிடிச்சிக்கோ. நீ பாப்போம்.
அஃபீன் சட்டையில
நீங்கள் பிடிச்சிக்கோங்க, மூணு பேர் பிடிச்சிக்கோங்க. அக்கா கை பிடிச்சிக்கோ. சுத்தக்காரவங்க மண்ணு தொட மாட்டாங்க.
ஆமா
எங்கள் அம்மா அதுக்குள்ளே அங்கே போயிட்டு.
எறும்பு
பிரக்குட்டி பூச்சி சவுண்டு என்ன சவுண்டு வருது? பயந்தாங்கோலி பயந்தாங்கோலி சொல்லுமா ஆலியா? ம் அப்படின்னு பட்டர்ஃப்ளை அப்படின்னு.
அம்மா பட்டர்ஃப்ளை சவுண்ட் எப்படி வரும்?
அது நம்ம காட்டுக்குள்ள நடக்கிறதுனால அந்த பூச்சி சவுண்டு.
அம்மா அதுக்கு டக்கு டக்குன்னு இருக்குதுமா.
ஒன்றும் செய்யாது, ஒன்னைய ஒன்றுமே செய்யாது. ஆலியாலாம் ஒன்றுமே செய்யாது. என்ன ஆலியாம்மா? ம் ஆமாம். ஆ என்னம்மா? ஆ பச்சை கிளியா? சரி தங்கம். ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
பாம்பு பூச்சி அடா எல்லாம்
எல்லாம் இருக்கு.
ஆமா பாம்பு
ஏண்டி செல்லம்?
அப்படின்னு புல்லோட பாம்பு வரும் புல்லுல எல்லாம் வரும்.
ஆமா ஆமா, ஆஹா எல்லாம் வரும். இது எப்படி நடக்கிற அப்பப்ப நின்றுக்குருவா. ஏய் அப்ரா, விளையாட்டு நல்லா இருக்கு. நடக்கிறது கூட நல்லா தான் இருக்குல்ல, ஒரு மாதிரி பிளசண்டா இருக்கு.
ஒரு பயம், ஒரு எப்படி சொல்றது, எரிச்சலா இல்லாம நல்லா
ஆ குளு குளுன்னு இருக்குல்ல.
நல்லா வந்துட்டேன்.
நடந்து வந்துட்டியா டீச்சர்லாம்? வாக்கிங் போலாமா? இருடா இருடா, திரும்ப மரத்துல செஞ்சிருக்க மாட்டாங்க.
போலாமா?
ஆனா அழகா இருக்குல்ல.
குளிக்கிற ரெஸ்ட் ரூம்னு நினைக்கிறேன்.
ரெஸ்ட் ரூமா அது?
ஆமா, மாத்திரை காண்டி நினைக்கிறேன்.
ஆனா பூட்டி இருக்கே, ஆள் இல்ல.
அப்ப இன்னும் அலோட் ஆகலன்னு நினைக்கிறேன்.
இப்பதான் கட்டியிருப்பாங்களோ என்னவோ, புதுசா தான் இருக்கு. ஆனா குணா கொ குணா குகை மாதிரி இருக்குல்ல.
என்னடா?
ஆமா. மாமி, ஆ அங்க இதுக்கு முட்டு கொடுக்காதீங்க.
அம்மா அம்மா வேணாம்.
ரொம்ப கம்மியா இருக்கு இங்க. இல்லாட்டி
எப்படி அம்மா கையா குடிக்க மாட்டேங்கிறாமா? எப்படி பத்தியா ஸ்டேல பத்தியா? நாலு எலும்பா போச்சு.
சாயத்துல ஒண்ணும் சாப்பிடல.
அதான். டேய் கை புடுறா. டேய்
இல்ல, அங்க அதுல இருந்தா போய் தீர்த்து.
அப்புறம் அம்மாடி எம்புட்டு தூரம். நானே ஃபஸ்ட் டைம் வரேன்னா, ஆனால் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. பாப்பா தூக்கிட்டு நடக்க கஷ்டமா இருக்கு. பாப்பா பாப்பா நடக்கிறாங்க, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. வந்துருச்சு போல, சவுண்ட் கேட்குது. எங்கே வந்துட்டோம்? ஆத்துக்கா? ஐயா ஜாலி சொல்லல. நிமிஷம் உட்காருவோம்மா, வாங்க. அம்மா நூத்தி ஐம்பத்தோரு படிக்கட்டா?
நூத்தி ஐம்பத்தோரு படிக்கட்டு.
படிக்கட்டு போயிருச்சு. போலாம் போலாம். அந்த பாறை மேல ஏறி உட்காரு, போட்டோ எடுக்கிறேன்.
இதுக்கு உடனே இது கேக்குங்க.
என்ன நம்ம எப்படி உட்கார்ந்துருக்கா பாருங்களேன்.
தண்ணி நாங்க கழுவுனோம்னா வேகமா மிதிக்க கூடாது, மெதுவா மிதிச்சு போகணும். நாங்க கழுவலை இப்ப பூரா சுத்தமா கூட்டி விட்டுருக்கோமா, அதனால வழுகாது.
ஆ சரிக்கா சரிக்கா. அப்புறம் கீழே கீழே விழுந்தியாம்மா போன தடவை?
காலு
நல்லாகு.
அப்ப நடக்கவே முடியல. அதான் ஆமா, இப்போ உன்ன மாதிரி தூக்க சொன்னா நான் எங்கே போவேன்?
ஏன் நீங்க தூக்கவே மாட்டீங்க? தூக்க தானே செய்வீங்க.
தலையில தூக்கு தூக்குன தலை மேல வச்சுக்கோத்தா. இருமா, நான் ஒரு பொசிஷனுக்கு வந்துக்கிறேன். தூக்கு எங்க அண்ணன் தூக்குனே. ஏ சூப்பரு. எப்படி பண்ற? ஒழுங்கு காட்டுறா பாருங்களேன். எப்படி உன்னை ஒழுங்கு காட்டுறா பாரு. பிரபா அவளும் உட்காந்துட்டாளா பாருமா. குட்டி பாப்பா வச்சிருக்கு, போயிடுச்சு. நீங்க புடுங்கினாலும் முடி. இவரு
இந்த பக்கம் வாங்க,
ஒண்ணும் பண்ணாது.
கையை கடிச்சிட போதும் தம்பி.
எப்படி சாப் மெதுவா மெதுவா
என்ன என்ன அவசரம்?
ஒதுக்கி வச்சுக்கிடுமா எப்பயுமே.
மெதுவா மெதுவா சாப்பிடுதுமா.
மெதுவா மெதுவா.
ஆ அப்படின்னு சொன்னா
அப்படின்னு பத்தியா எப்படி சாப்பிடுது? சொன்ன பேச்சு கேக்குது பாரு குரங்கு கூட.
அது குட்டியா இருந்தனால தூக்கிட்டு போயிருச்சு.
நீ தான் கேட்க மாட்டேங்கிற.
குட்டி பாப்பா பாரு.
இது என்ன புடிச்சுக்க.
வந்துருச்சுப்பா. கீழே வருது மேலே வருது.
ஃபால்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக தண்ணி வந்துச்சு. எல்லாருமே அப்படியே குளிச்சுட்டு கிளம்பியாச்சு.
எப்படி தூங்குது பாரு. குட்டி குளிச்சியா?
ஆலியா உன் ஃப்ரெண்டு மூணு பேர் இருக்காங்கடி.
எங்க இருக்கு? கொன்றுவேன். அவ்வளோதான் முடிஞ்சு, சுருளி முடிஞ்சுப்பா.
இங்க பாருங்க.
குடிக்கவே மாட்டேன்றடி பஸ்ல.
ஆனா நான் பாதி நனைஞ்சிட்டேம்மா அப்புறம் குளிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு.
அப்புறம் இங்க அஞ்சு பேரு, ஆறு பேரு.
அவள் இடுப்பு வலிலாம் கேட்கும்னாங்க.
அம்மா இத பாருங்க, இத பாருங்க, இத பாருங்க.
இங்கே பாரு, இவர் குட்டி பாப்பா பாரு.
நானே இருப்பொடி காட்டல.
குட்டி பாப்பா.
மாமா விடுமா, கடிச்சிரும் அது. அது பிள்ளைய போய் நோண்டுனா கடிக்க பேரு பாக்குதாக்கோ. ஏமாம்மா சும்மா இரு ஏம்மா. வடைதான் வடைதான். என்னதுமா கொய்யா வாங்க போறீங்க?
கொஞ்சம் அதுதான்.
நல்லா இருக்கா?
கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே டீ குடிச்சிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா முந்திரி துப்பு பார்த்தலான்னு சொல்லிட்டு அங்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருந்தோம். திராட்சை தோட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சிருந்துச்சு. இப்போ சீசன் போல் இருக்குது, சூப்பராக காய்ச்சிருந்துச்சு. நம்ம அஃப்ரா குட்டி ஆலியா குட்டி எல்லாம் கொஞ்ச நேரம் உள்ள வச்சு விளையாட விளையாட விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தேன். எப்படி காய்ச்சிருக்கு பாருங்களேன், நல்ல இனிப்பாகவும் இருந்துச்சு பழம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே அலோவ் பண்ணுறாங்க.
என்ன சொல்கிறது, அங்கிட்டு கொஞ்சம் தூரமாக போனீங்கன்னா காசு வாங்கியும் அலோவ் பண்ணுவாங்க. நம்ம தோட்டத்துக்காரங்க கிட்ட கேட்டோம்னா அவங்களே நம்மளை ஃப்ரீயாக பார்க்க விட்டுருவாங்க. எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. இதாக பார்த்தீங்கன்னா திராட்சை தோட்டம் கம்பத்தில் நிறையா இருக்கும். அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருப்ப பார்த்துருப்பாங்க. நம்ம வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறாங்கல்ல, அவங்க வந்துட்டு பார்த்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுக்காம அப்படியே போட்டிருந்தேன். அது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இல்லைன்னா நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்தே நான் போடுறேன்.
எவ்வளோ திராட்சை மாஷா அல்லாஹ், அழகா இருக்குல்ல?
கொஞ்சம் டைம் இல்லை, நான் கேரளாக்கு போனதுனால வீடியோ போடவும் முடியலை.
வாங்கி தரேம்மா, வெளியில காசு கொடுத்து வாங்கலாம்.
அங்கே பார்த்தீங்கன்னா சிக்னல் அவ்வளோவா இருக்காது. ஒரு டூ டேஸ் அங்கே தான் இருந்தேன்னா அதனால் வீடியோவும் போட முடியலை. அம்மாவுக்கு பாப்பாவுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லாமலும் ஆயிடுச்சு. கிளைமேட் செட் ஆகாதனால, தண்ணி மாற்றி மாற்றி குடிக்கிறதுனால, அதனால் வந்துட்டு கொஞ்சம் இதாக இருந்தனால வீடியோ எடுக்க முடியலை.
ஆலியா திராட்சை பாத்தியா? வா பாத்தியா? கேக்கு இந்த பிடிங்க தரோடி வாங்கியிருக்கு, வாங்க போ. இது புடுங்க.
ஏலக்காய் எடுத்துறாங்க. முந்திரிலாம் அப்பப்போ மறந்துடுச்சு எடுக்கிறாங்க.